கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் வந்து அசராம அடிக்கிறாருன்னு பல்வேறு கருத்துக்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரியான நேர்லயே வந்து அசராமல் பல்வேறு அடியெல்லாம் அடிச்சுக்கிருக்காரு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியா பார்த்தோம்னா தற்போது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு சொல்லிட்டு ஒரு புது திட்டத்தை தொடங்கி திமுக உறுப்பினர் வந்து திமுகவினுடைய கட்சி தொண்டர்கள்லாம் 2026 மீண்டும் ஏழாவது முறையாக திமுக ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அதிமுக, பாஜக, விஜய் உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள்லாம் வெளுத்து வாங்கி கூட பார்க்க முடியுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து நல்ல தொடக்கமா நான் பாக்குறேன்.
ஓகே.
கண்டிப்பா வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்ற திமுகவுடைய அந்த முன்னெடுப்பு கண்டிப்பா மாபெரும் வெற்றி பெறும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. ம்
உண்மையிலே வந்து சொல்றேன், நான் வந்து உணர்ந்தது, நான் வந்து கடந்த பல வருடங்கள் அரசியலை பார்க்கறதுனால சொல்றேன், களத்திலேயே நான் ஒரு செயல்பாட்டாளர் இருக்கனால சொல்றேன்,
ம் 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 ம்
திமுக தொண்டர்கள் மாதிரி அரசியல் களப்பணி, பூத் ஒர்க்கு, அரசியல் பணி எதுவுமே நீங்க செய்ய முடியாது, வேற யாருமே செய்ய முடியாது.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு திமுக தொண்டர்கள் வந்து, திமுக தோழர்கள் வந்து கடுமையா உழைப்பாங்க, கடுமையா அசராம வேலை பார்ப்பாங்க.
ம் ம்
பணம், ஆடம்பரம், சொகுசு அதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
களத்துல இறங்கி கடுமையா வேலை பார்ப்பாங்க. அதான் திமுக கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மாதிரி களப்பணி, அரசியல் பணி, மக்கள் பணி, தேர்தல் பணி, பூத் ஒர்க்கு எதுவுமே நீ எந்த கட்சியும் பார்க்க முடியாது.
ம் ம் ஓகே.
அந்த லெவலுக்கு பார்ப்பாங்க. பல லட்சம் பல கோடி பேர் இறங்கி வேலை பார்ப்பாங்க.
ம் ம்
ஆகையால் வந்து இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு ஏன் முதலமைச்சர் அந்த பேர் வச்சிருக்காரு நான் நினைக்கிறேன்னா, எந்த தொகுதியிலுமே அதிமுக, பாஜக, RSS சங்கிங்க, இந்த புரோக்கர்கள், நாம் தமிழர் கட்சி, சைமன் செபஸ்டியன், சீமான தம்பிகள், அனில் குஞ்சுகள், தவெக கட்சி, தவக்கல கட்சி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இதர புரோக்கர்கள், இதர ஏஜென்ட்டுகள், எந்த தொகுதியிலுமே இவங்க ஜெயிக்க கூடாதுன்றதுக்கான முன்னெடுப்பு தான் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி.
ம் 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 200 பிளஸ் தாண்டி 234 வந்துருச்சு.
234 திமுக ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னு கேளுங்க, எல்லா மட்டத்திலையுமே வந்து அதிருப்தி இருக்குது இவங்க எல்லார் மேலையும்.
ஆ ஆ ம்
edappadi palanisamy, அதிமுக, அதிமுக கொத்தடிமைகள், என்ன அதுக்கடுத்து பிஜேபி, RSS சங்கிகள், சங்கி பயலுக, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தவெக விஜய், அதுக்கடுத்து வந்து ஜோசப் விஜய், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம தவெக கட்சிக்காரங்க அனில் குஞ்சுகள், நாம் தமிழர் கட்சி சைமன் செபஸ்டியன் என்ற சீமானு, அதுக்கடுத்து வந்து நம்ம தம்பிகள் மேல தமிழ்நாடு முழுக்க அதிருப்தி இருக்கு.
ம் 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 ம்
யாரும் அவங்க நம்பல.
ம்
அதனாலதான் முதலமைச்சர் வந்து கரெக்டா பேர் வச்சிருக்காரு, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடினா எல்லா வாக்குச்சாவடியுமே வெற்றி வாக்குச்சாவடி திமுகவுக்கு.
ம் ம் ஓகே.
அப்படிதான் கள நிலவரம். இன்னைக்கு நான் தான் கடந்ததுல சொல்லிட்டேன், ப்ரெடிக்ஷன் சொன்னேன், தேர்தலில் யார் ஜெயிப்பா 2026 அப்படின்றப்ப கண்டிப்பா திமுக இந்தியா கூட்டணி கண்டிப்பா மகத்தான வெற்றி பெறும்.
ம் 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 ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. ம்
நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, சிபிஎம்மா இருக்கட்டும், அந்த கட்சி தொண்டர்கள் மாதிரி களத்துல யாரும் வேலை பார்க்க முடியாது.
ம் ம். ஓகே.
அது விடுதலை சிறுத்தைகள் தோழர்களா இன்னும் பயங்கரமா வேலை பார்ப்பாங்க.
ம்.
தோழர் திருமாவளவன் அவர்களுடைய கட்சி, தோழர் திருமாவளவன் அவர்களுடைய சிறுத்தைகள் வந்து இன்னும் பயங்கரமா வேலை பார்ப்பாங்க களத்துல.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் சொல்லவே தேவையில்லை.
ம்.
இடதுசாரிகள், அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய கருத்தியலை உள்வாங்கிய தொண்டர்கள் களத்துல எப்படி சுழன்று வேலை பார்ப்பான்றதை நம்ம சொல்லவே தேவையில்லை. அவ்வளவு பயங்கரமா வேலை பார்ப்பாங்க.
ம்.
அதனால வந்து இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அந்த இயக்கம் தொடக்கம் இருக்கும் பாத்தீங்களா, இது இந்த இந்த பரப்புரை, இந்த பிரச்சாரமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேரடியா இருக்கும் அதிமுக. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அதிமுக என்ன வேலை பார்த்திருக்க எலெக்ஷனுக்கு, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க?
ம். ம்.
சும்மா பஸ், அந்த சுந்தரா டிராவல்ஸ் படத்துல அந்த முரளியும் வடிவேலும் தூக்கிட்டு பஸ்ஸை தூக்கி சுத்திட்டு இருப்பாங்க பாருங்க ஊர் ஊரா. அந்த மாதிரி ஒரு பச்சை பஸ் எடுத்துக்கிட்டு அந்த அம்மா போட்டோவை போட்டுக்கிட்டு, ஓன் போட்டோ அந்த அம்மா போட்டோட பெருசா போட்டிருக்க, அந்த ஜெயலலிதா அம்மா போட்டோவோட edappadi palanisamy.
ம்.
நீ வந்து அதிமுகவை 8 துண்டா உடச்சு விட்ட.
ம்.
அதிமுக எவனுக்கும் ஒற்றுமை கிடையாது.
ம்.
நீ வந்து வந்து எந்த இதுவுமே பண்ணல, தேர்தல் வேலையை பார்க்கலங்க அதிமுக. அந்த அம்மாலாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேலையை ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே மாதிரி கரெக்டா முதலமைச்சர் அவர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ம்.
எப்பயோ ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
இல்ல, அவர் சுந்தர டிராவல்ஸ்ல போனாலும் அவரும் தேர்தல் பிரச்சாரமா தானே அதை பாக்குறாரு.
அது தேர்தல் பிரச்சாரமா அவர் பார்த்தானா நாங்க என்ன பண்ண முடியும்?
ம்.
நீ பஸ்ஸுக்குள்ள படுத்து தூங்கி எழுந்துச்சு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறது வந்து நினைச்ச நேரத்துக்கு பஸ் ஒவ்வொரு ஊரு விடுற, திடீர்னு சென்னைக்கு விடுன்ற, அப்புறம் சேலத்துக்கு edappadi க்கு விடுன்ற, நினைச்ச நேரத்துக்கு.
ம். ம்ஹும். ம்.
அது edappadi வந்து பிரச்சாரம் போடல, அதுல என்னை பொறுத்தவரை பிரச்சாரம் கிடையாது.
ம்.
பஸ் எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்தி அந்தந்த ஊர்ல இருக்க கோயில்கள்ல போய் பூஜை பண்ணிட்டு சாமி கும்பிட்டு இருக்காரு.
ம்.
இதான் பண்ணிட்டு இருக்காரு edappadi.
ம்.
இல்ல, edappadi வந்து கண்டிப்பா முதலமைச்சர் ஆக முடியாது.
ஓகே.
அதிமுக ஆட்சி திரும்ப வராது. முதல்ல அதிமுக கட்சியே கிடையாதுங்க. அப்புறம் எப்படிங்க அதிமுக ஆட்சி வரும்?
ம்.
8 ஃபேக்ஷனா உடஞ்சு கிடக்கீங்க. ttv அணி, சசிகலா அணி, தினகரன் அணி, ops அணி, திவாகரன் அணி, தங்கமணி அணி, வேலுமணி அணி, வீரமணி அணி, இப்படி முனுசாமி அணி, திண்டுக்கல் சீனிவாச அணின்னு பல அணியா கிடக்கீங்க அதிமுக.
ம். ம். ம்.
தென் மாவட்டத்துல ops அணின்னு கிடக்குறீங்க, வட மாவட்டத்துல ஒரு அணி இருக்கு, கொங்கு நாட்டுல ஒரு அணி இருக்கு.
ஓகே.
இப்ப எப்படிங்க இந்த அதிமுக ஜெயிக்கும்?
ம்.
ops நேத்து அழகா சொல்லிட்டாரு. அதான் கரெக்டா நேற்று ops சொல்றாரு, முன்னாள் முதலமைச்சர் சொல்றாரு.
ம். ம்.
என்ன சொல்றாரு? திமுக ஆட்சி வரும் தான் மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க, ஆருடம் பண்றாரு.
ம்.
அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க,
ops திமுக கூட்டணி தானா?
ops ஒத்துக்கிறாரு, திமுக ஆட்சி தான் திரும்பி வரப்போகுதுன்னு ஒத்துக்கிறாரு.
ஆ. மக்கள் மனதை வந்து பிரதிபலிக்கிறாரு.
மக்களோட கருத்து வந்து உண்மை. அதுதானங்க கள நிலவரம். நீ இப்ப இருக்க கள நிலவரம் நானே சொல்றேன், அடிச்சு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
திமுக ஆட்சி தான் திரும்ப வரப்போகுது.
ம்.
தமிழ்நாட்டுடைய மீண்டும் 7வது முறையா திமுக ஆட்சி.
ஓகே.
மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி mk stalin தான், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான்.
ம்.
திமுகவுடைய திராவிட மாடல் ஆட்சியும் திராவிட கருத்தியல் ஆட்சியும் தந்தை பெரியாருடைய ஆட்சி தான் தமிழ்நாடு தொடர போகுது.
ம்.
அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க டவுட்டே பட வேணாம்.
ம்.
சீட்டு வந்து 180 கன்ஃபார்ம் நான் சொல்லிட்டேன்.
ம்.
200 கண்டிப்பா தாண்டும், 234 அடிக்க வாய்ப்பு இருக்குன்றதையும் நான் சொல்றேன்.
ம்.
60% ஓட்டு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க ரெஃபர் பண்ணி பாத்துக்கோங்க. கடந்த கால 2021 பெர்ஃபார்மன்ஸ், அடுத்து வந்து 2026 அதே பெர்ஃபார்மன்ஸோட அதிகமாவே தொடரும்.
ம். 4. ம்.
அந்த டைம்ல 48% 50 வரை வந்து நின்னுச்சு திமுக அந்த 2021ல.
ஆமா. ம்.
இப்ப நீங்க எக்ஸ்ட்ரா 10% கண்டிப்பா வரும் நான் சொல்றேன், 60% உறுதி.
ம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா திமுக ஆட்சி தானே வரும்.
இது வந்து ஓரணியில் தமிழ்நாடு மூலியமா இதை கொண்டு வந்த இதா?
தொடர் ஓரணியில் தமிழ்நாடா இருக்கலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பயிற்சி கூட்டமும் திமுக நடத்தினாங்க ஓரணியில் தமிழ்நாடோட சேர்த்து பாத்தீங்கன்னா.
ம். ம்.
அடுத்து வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைய திட்டங்களை வந்து முன்னெடுத்தாரு.
ஆமா.
அடுத்து பல நலத்திட்டங்கள் கடந்த 2 மாசமே பாத்தீங்கன்னா பல நலத்திட்டங்களை வந்து முகாம்கள் நிறைய நடத்தியிருக்கிறாங்க.
ம். உங்களோட ஸ்டாலின்.
மக்களுக்கு தேவையான முகாம்கள், உங்களுடன் ஸ்டாலின் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
எல்லாத்துக்கும் மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பு, உச்சபட்ச வரவேற்பு.
ஓகே. ம்.
இது வந்து நான் தமிழக அரசியல் வர சமகால வரலாற்றுல இவ்வளவு வரவேற்பு மக்கள்கிட்ட பெற்ற ஆட்சி எதுவுமே கிடையாது. அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி மட்டும்தான் அவ்வளவு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு திமுக.
ம். ஓகே. ம்.
நீங்க நல்லா பாருங்க, இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி கூட பாத்தீங்கன்னா அது மக்கள் இயக்கம் தான்.
ம்.
திமுக பண்ற எல்லா இயக்க அந்த பரப்புரைகளும் பிரச்சாரங்களும் மக்கள் பிரச்சாரம் தான்.
ம். ஓகே. ம்.
பாஜக RSS தமிழ்நாட்டை காப்பாற்றணும், மோடி அமித்ஷா தமிழ்நாட்டை காப்பாற்றணும், பார்ப்பனிய சங் பரிவார் மதவெறி சாதிவெறி கும்பட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றணும், பிற்போக்கு சக்திகள் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், பாசிச சக்திகள் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், முதல் மத்திய அரசு இந்திய அரசு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்.
ஓகே. ம். ஓகே.
இப்ப எந்த லெவலுக்கு பாருங்க, இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாக்கணும், நாட்டை பாதுகாக்கணும், தமிழர்களை பாதுகாக்கணும், தமிழ் உரிமையை பாதுகாக்கணும், தமிழ் மொழியை பாதுகாக்கணும், தமிழோட அரசை பாதுகாக்கணும், தமிழ் நிலத்தை பாதுகாக்கணும்.
ம். ம்.
இப்படிதான் திமுக பரப்புரை இருக்கு.
ஓகே.
திராவிட கருத்தியலை பாதுகாக்கணும், அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தியலை பாதுகாக்கணும், தமிழர்கள் உரிமைகளை பாதுகாக்கணும்.
ம்.
இதான் திமுக பிரச்சாரம்.
ஓகே.
அப்ப நீங்க நல்லா பாருங்க, திமுகவோட பிரச்சாரம் எல்லாம் வந்து சிறுபான்மையின மக்கள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்ட்ட பயங்கரமான ஆதரவு திமுக.
ம்.
உண்மை இது.
ஓகே.
இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் திமுக தான் போடுவாங்க, அதிமுக போட மாட்டாங்க.
ம்.
நான் பாஜக நீ போய் சேர்ந்தா எப்படி உனக்கு போடுவேன்?
ம். ம்.
இஸ்லாமிய கிறிஸ்தவராக அப்படியே திமுக வந்துடும்.
ம்.
நான் வந்து பிரச்சாரத்தோட பயன்களை சொல்றேன், யார் இதை வந்து அட்ராக்ட் ஆகி யார் இதை விரும்புறான்றதை நான் சொல்றேன்.
ம்.
சிறுபான்மையின மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பெண்கள், உரிமை தொகையால பெண்கள் 90% திமுக தான் ஆதரிக்கிறான். இதுதான் கள நிலவரம்.
ம். ம்.
அடுத்து நீங்க வாங்க, அடுத்து வந்து இளைஞர்கள், மாணவர்கள், அவ்வளவு சலுகைகள், அவ்வளவு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
காலை சிற்றுண்டி ஸ்கூல்ல பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
முதல் தலைமுறை ஓட்டர்ஸ் ஃபுல்லா திமுக தான் போடுவான். இளைஞர்கள், மாணவர்கள் திமுக தான் போடுவான்.
ம்.
அதுக்கடுத்து நீங்க வாங்க, பெண்கள், அப்புறம் வந்து ஆண்கள் எல்லாருமே மேக்சிமம் திமுக தான் போடுவாங்க.
ம்.
படித்தவர்கள், அறிஞர்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இருந்து அம்புட்டு பேருமே திமுக தான் போடுவாங்க.
ம். ம்.
முதியவர்கள் வரைக்கும் எல்லாம் திமுக தான் போடுவாங்க.
ஓகே.
அதாவது கண்டிப்பா திமுக ஆட்சி தான் திரும்ப தொடரும்.
இதுல
200க்கும் மேற்பட்ட தொகுதிகள் கன்ஃபார்ம்.
முக்கியமா பார்த்தோம்னா அதிமுக வந்து பாஜக விட்டு edappadi palanisamy வந்து சரண்டர் ஆயிட்டுன்னு ஒரு கருத்தை அன்னைக்கு முதலமைச்சர் பேசுறாரு. அது உண்மைதானா? சரண்டர் ஆயிட்டாங்களா?
சரண்டர் என்னைக்கு ஆயிட்டா? அண்டாவை கொண்டு போய் என்னைக்கே அடமான வச்சு நான் கடந்த 2 வருஷமா கத்திட்டு கிடக்கேன். நீங்க என்ன இப்ப கேட்கறீங்க இந்த கேள்வியை?
ம்.
என்னைக்கும் வச்சாச்சு அண்டா, அதிமுகன்ற அண்டாவை கொண்டு போய் அடமானம் வச்சாச்சு டெல்லியில, அதை மீட்கவே முடியாது.
ம்.
அவ்வளவுதான் சரண்டர்.
ம்.
அண்ணா திமுக அமித்ஷா திமுக ஆயிடுச்சுன்றது என்னைக்கே நம்ம சொல்லிட்டோம் நம்ம.
ஓகே. ம்.
அதனால வந்து edappadi பழனிசாமியோட பிரச்சாரம் என்பது அது வெற்று பிரச்சாரம்.
ம்.
அந்த பிரச்சாரத்தால எந்த பயனும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. எடப்பாடிக்கே அது பயன் கிடையாது. எடப்பாடியோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுச்சு, அதிமுக அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு. அதிமுகவுக்கு மூடு விழா 2026, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தவெகவுக்கு மூடு விழா 2026. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மூடு விழா நடத்த மாட்டாங்க. ஏன்னா அதை வச்சுதான் சீமான் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. அதான் சீமான் தான் பெருமையா சொல்றாருல, என்னைய மாதிரி தோல்வியை கண்ட தலைமை வந்து உலகத்திலே கிடையாது அப்படின்றாருல. ஆபிரகாம் லிங்கன் மாதிரி தோல்வி கண்டியா நீ? அமெரிக்க முன்னாள் அதிபர் ஆபிரகாம் லிங்கன் தான் தன் வாழ்நாள் முழுக்க தோல்வியை அடைஞ்சு கடைசியில் அதிபர் ஆகிறார் அமெரிக்கால. நீ ஆபிரகாம் லிங்கன் விட பெரிய புடிங்க நீ? இப்படி வார்த்தையை பயன்படுத்தி தப்பா நினைக்காதீங்க. ஆபிரகாம் லிங்கன் விட பெரிய ஆளா நீ? என்னைய விட தோல்வி கண்ட தலைமை உலகத்திலே கிடையாது. என்ன நீ என்ன பேசிட்டு இருக்கா? முத்தமிழ் டாக்டர் கலைஞர் எவ்வளவு தோல்வியை சந்திச்சிருக்காரு தெரியுமா?
தோத்ததுக்கு ஒரு காரணத்தான்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனை வயசுல முதலமைச்சர் ஆகிறார்? 70 வயசுல தான் முதலமைச்சர் ஆகிறாரு.
ஓகே.
60கள் இறுதியில. இப்ப அவர் காணாத இதா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? அப்ப நான் என்ன சொன்னா, சீமானை பொறுத்தவரை வெற்றி அடையக்கூடாதுன்றதா சீமான் விருப்பம். எல்லா தொகுதியிலும் ஆள் போடுவேன், ஆனா என் ஆளும் ஜெயிக்க கூடாது, நானும் ஜெயிக்க கூடாது, நான் தேர்தல் நிக்க மாட்டேன். அப்ப எப்படி முதலமைச்சராவ? எம்எல்சி இருக்கா தமிழ்நாட்டுல? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் முதலமைச்சரா இருக்கு. அண்ணா காலத்துல அது இருந்தது, இப்ப கர்நாடகால இருக்குது. இப்ப வந்து நீ எப்படி முதலமைச்சராவ? அப்ப சீமான பொறுத்தவரை என் கட்சிக்காரனும் ஜெயிக்க கூட நானும் ஜெயிக்க மாட்டேன். கட்சியை வச்சு நான் பிசினஸ் பண்ணி பொழப்பு நடத்தணும், கல்லா கட்டணும், காசா போடணும், ரா ஏஜென்ட் பி. இப்ப தவெக, அதிமுக, சீமானு, விஜய், edappadi பழனிசாமி அம்புட்டு பேருமே வந்து துக்ளக் குருமூர்த்தி ஐயர், மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஐயர் மாமாவுடைய கண்ட்ரோல்ல இருக்காங்க. கைப்பாவை பாஜக, RSS, Amit Shah, Modi, RSS பாஜகவோட கைப்பாவைகள் இவங்க எல்லாருமே. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணா மக்கள்கிட்ட எப்படி எடுபடும்? திமுகவோட ஒவ்வொரு பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபடுது. நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ஊருக்கு போறாருன்னா அவ்வளவு பேர் கூறுறாங்க தோழர். இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், எல்லா செக்ஷன் கூறுறாங்க. முதலமைச்சரா வந்து வரவேற்கிறாங்க, அன்பா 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 பரிமாறுறாங்க, அவரோட ஆதரவை பரிமாறுறாங்க முதலமைச்சருக்கு. உங்களுக்கு யாருங்க ஆதரவு பரிமாறிட்டு இருக்கா? edappadi பழனிசாமி பஸ்ல போனா காத்து வீசுது, எப்ப நிக்க மாட்டேன் இந்த பஸ். நம்ம இந்த பஸ், இந்த டவுன் பஸ் போனி சிட்டி பஸ் போறது, ஊர் ஊர் பஸ் போறது பாருங்க, சென்னை டு மதுரை. இந்த பஸ் கூட பாத்தீங்கன்னா சுத்தி ஏதோ ஆள் வந்து ஏறுறாங்க, நிக்கிறாங்க சுத்தி, வண்டியில சீட்டு கிடைக்குமான்னு. இந்த வண்டி எவனுமே நிக்க மாட்டேன் ரோட்ல. அந்த நிலைமையில தான் அதிமுக பிரச்சாரம் இருக்கு. இந்த ரத்த கையெழுத்து செத்த கையெழுத்து இங்க வந்து மதுரையில் உட்காந்து வாங்கிட்டு இருக்குது ஆர்பி உதயகுமார் ரத்த கையெழுத்துன்னு. இதெல்லாம் ஒரு பிரச்சாரமா?
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
இல்ல யோசிச்சு பாருங்க, நம்ம ரத்த கொதிப்பு தான் எனக்கு வருது இதெல்லாம் பார்த்தா. யோசிச்சு பாருங்க தோழர், திமுக பிரச்சாரம் எப்படி இருக்கு? நீ பசும்பொன்னுக்கு edappadi பழனிசாமி வரணும்னு சொல்லிக்கிட்டு நீ வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சலி செலுத்த நீ வரமாட்டியா? ஏன் கூப்பிட்டு வரமாட்டியா? இன்விடேஷன் வச்சா வரமாட்டியா?
முக்கியமா என்ன சொல்றேன்னா, முதலமைச்சர் திராவிட இயக்கன்றதை கொஞ்சம் கூட மறந்து விட்டது அதிமுக சொல்றாங்க, மறந்துட்டாங்க.
ஆமா தோழர், அண்ணா பேரை போட்டு நீ ஏன் இந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்க? ரத்த கையெழுத்து செத்த கையெழுத்து நீ வாங்கிட்டு இருக்க? ஏன் இப்ப பத்திரிகை இன்விடேஷன் வச்சா வரமாட்டாரா edappadi? ரத்த கையெழுத்து வாங்கினா வருவியா நீ? என்ன புரட்சியாளர் நீ? என்ன சேக்கு வேற பெடல் காஸ்ட்ரோவா நீ? ஏன் வரமாட்டியா நீ கூப்பிட்டா? நீ வந்துதான் ஆகணும். எதிர்கட்சி தலைவர் வந்தா ஆகணும் நீ அஞ்சலி செலுத்த. எவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் எல்லா தலைவருக்குமே நீ வந்தா ஆகணும் தமிழ்நாட்டுல. அது ரத்த கையெழுத்து செத்த கையெழுத்து பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு மதுரைக்குள்ள இந்த ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜம். இதெல்லாம் என்ன தோழர்? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. திமுக அறிவு சார்ந்து ஒரு பகுத்தறிவோட, அறிவியல் சார்ந்து, மக்களுடைய உணர்வுகள் சார்ந்து யோசிச்சு திமுக பிரச்சாரம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. நவீனமயமா இருக்குது. நீ ஓம் பிரச்சாரம் வந்து ரத்த கையெழுத்து செத்த கையெழுத்துன்னு உட்காந்து வாங்கிக்கிட்டு அதிமுக வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சங்கி மயமாயிருச்சு அந்த கட்சி. RSS பாஜக பார்ப்பனிய கட்டுப்பாட்டுல போயிருச்சு. அப்ப அது அப்படித்தான் பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கு அந்த கட்சி.
ஓகே.
அதனால வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி மகத்தான வெற்றி பெறும்.
2020 திமுக ஜெயிச்சிருமா?
2026 திமுக ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு ஜெயிச்சிருமா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. திமுக ஆட்சி தான் தொடர போதில்லை, எந்த மாற்றத்துமே கிடையாது. எழுதி அடிச்சு சொல்றேன்.
இல்ல, மத்தியில மோடி அமித்ஷா மிகப்பெரிய ஆளுமை இருக்காங்க.
மத்தியில மோடி அமித்ஷா எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கிறான் தான் எங்களுக்கு என்ன? தமிழ்நாட்டுல தமிழ்நாடு மக்கள் திமுகவோட நிக்கிறாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட தான் தமிழ்நாடு மக்கள் நிக்கிறாங்க. மீண்டும் திமுக ஆட்சி தான் தொடரும், அதுல எந்த மாற்றம் வந்து கிடையாது. 200 தொகுதிகளுக்கு மேல திமுக மகத்தான வெற்றி பெறுவது உறுதி. 180 கன்ஃபார்ம், 200 மேலேயும் வெற்றி பெறும்.
ஓகே
234 திமுக வெல்ல வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்.
ஓகே நன்றி.
நன்றி, வணக்கம்.